அன்பர்களே, இன்று திருமலை வையாவூர் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். செங்கல்பட்டிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்திருக்கோவில். மதுராந்தகத்திலிருந்து 26 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருப்பதியில் பாதி திருமலை வையாவூர் என்பது பழமொழி. திருமால் இந்த பூவுலோகத்தையும் மக்களையும் ரட்சிக்க தேவலோகத்திலிருந்து ஒரு மலையை பூலோகத்திற்கு எடுத்து வருமாறு கருடாழ்வாருக்கு கட்டளையிட்டார். கருடாழ்வாரும் தேவலோகத்திலிருந்து திவ்ய மலையை ஏந்தியபடி பறந்து வந்தார். அந்த மலை இரண்டாக பிளந்து அதன் ஒரு பகுதி கீழே விழுந்தது. மீதமுள்ள பகுதியை திருமால் சொன்னபடி பூலோகத்தில் குறிப்பிட்ட இடத்தில் வைத்தார் கருடன். திருமாலும் அதில் குடிகொண்டு அருள் பாலித்தார். அந்த தலமே திருப்பதி திருமலை. மற்றொரு பகுதி விழுந்ததே, அது என்னாயிற்று? ராஜா தோடர்மால் என்னும் மன்னன் திருப்பதி வேங்கடவனின் பக்தன். திருமலை திருப்பதி ஆலயத்திற்கு அவன் பல திருப்பணிகளை செய்தான். ஒரு நாள் அவர் கனவில் தோன்றிய திருமால் இம் மலையில் உச்சியில் கோவில் இருப்பது போல் இன்னொரு பாகம் அமைந்துள்ள பகுதியிலும் தனக்கு கோவில் கட்டுமாறு அங்கே குடியமர்ந்து பூவுலகை ரட்சிக்கப் போவதாகவும் கூறி மறைந்தார். மேலும் மற்றொரு பாகம் விழுந்த இடத்தையும் காட்டினார். அந்த இடம்தான் திருமலை வையாவூர். இங்குள்ள மலை உச்சியில் திருவேங்கடவனுக்கு தோடர்மால் ஆலயம் எழுப்பினார். உயர்ந்த மலையில் 450 படிகள் ஏறி இந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டும். வாகன பாதையும் உண்டு. இங்கு திருப்பதி பெருமாளைப் போலவே பிரசன்ன வெங்கடேச பெருமாள் என்னும் பெயரோடு பெருமாள் அருட்காட்சி தருகிறார். இங்கேயும் முதலில் ஆதி வராக பெருமாளை தரிசித்த பிறகே வெங்கடேச பெருமாளை தரிசிக்க வேண்டும். கருவறையில் பெருமாள் சாலக்கிராம மாலை, அஷ்டலக்ஷ்மி ஹாரம், ஸ்ரீ லக்ஷ்மி ஹாரம், தசாவதார ஆபரணம், ஒட்டியானம் அணிந்தபடி நின்ற கோலத்தில் பெருமாள் திருக்காட்சி தருகிறார். தம்முடைய திருக்கரத்தில் செங்கோல் தாங்கி காட்சி தருவது இங்கே சிறப்பு அம்சம். பெருமாளின் பிரபையில் ஆதிசேஷன் உள்ளார். எனவே இவரை தரிசித்தால் நாகதோஷங்கள் விலகிடும். ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் தனிச்சன்னதியில் அருள்கிறார். ஆண்டாளுக்கு தனிச்சன்னதியும் உள்ளது. பங்குனி உத்திர நாளில் அலர்மேல் மங்கை தாயாருக்கும் ஆடிப்பூர நாளில் ஸ்ரீ ஆண்டாளுக்கும் திருக்கல்யாண விழா சிறப்பாக நடைபெறுகிறது. தனி விமானத்துடன் சக்கரத்தாழ்வார் சன்னதி உள்ளது. இவரை வழிபட்டால் பகை மறையும், காரிய வெற்றி உண்டாகும். மாதந்தோறும் திருவோண நாளில் திருவோண தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இந்நாளில் ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும், நினைத்த காரியம் நிறைவேறிடும். புரட்டாசி மாத திருவோண நாளில் பெருமாள் உபயநாச்சிமார்களுடன் பிரகார உலா வருவது மிகவும் சிறப்பு அம்சம். வராக புஷ்கரணியே இங்கு புனித தீர்த்தம் ஆகும். சனிக்கிழமைகளில் இங்கு நீராடினால் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிடும். ஹனுமன் சன்னதி, கருடாழ்வார் சன்னதி, கொடிமரம், வராகர் சன்னதி, வேணுகோபாலர், ருக்மணி தேவி சன்னதிகள் இங்கு உள்ளன. யோக நரசிம்மரும் சன்னதி கொண்டுள்ளார். கள்ளபிரான் பிரம்மோற்சவம், லக்ஷ தீப விழா, திருப்படி பூஜை போன்றவை இங்கு விழாக்களாகும். கொடை வள்ளலாகிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வரரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.